எட்டு ஆண்டுகளாக யாருக்கும் எந்த இடையூறும் இல்லாமல் அமைதியான முறையில் இயங்கி வந்த கிறிஸ்தவ ஆலயத்துக்கு எதிராக சிலர் பொய்யான தகவல்களை பரப்பி மத கலவரத்தை உண்டாக்க முயற்சி செய்ததாக திருப்பூர் மாவட்டத்தில் பரபரப்பு நிலவுகிறது. திருப்பூர் மாவட்டம் கெங்கநாயக்கன்பாளையம் தனியார் தோட்டத்தில் மேகத்தூண் எஸ் ஐ ஏஜி என்ற பெயரில் பட்டா நிலத்தில் கட்டப்பட்ட கிறிஸ்தவ வழிபாட்டு தலம் கடந்த எட்டு ஆண்டுகளாக அங்கு வசிக்கும் மக்களுக்கு எந்த இடையூறும் இல்லாமல் இயங்கி வருகிறது. இந்த நிலையில் எவ்வித முகாந்திரமும் இன்றி கிறிஸ்தவ ஆலயத்துக்கு எதிராக பொய்யான புகார் அளித்து தேவையற்ற பொய்யான தகவல்களை கொடுத்து புனித வழிபாட்டு தலத்திற்கு இடையூறு செய்துள்ளனர். கிறிஸ்தவ வழிபாட்டு தலத்தை அடியோடு அகற்றவும் மத கலவரத்தை உண்டாக்கவும் அதி தீவிரமாக செயல்படும் நபர்கள் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்கும்படி கிறிஸ்தவ முன்னணி இயக்கத்தின் பொதுச் செயலாளர் தங்கவேலாயுதம் மாவட்ட கண்காணிப்பாளருக்கு மனு அளித்துள்ளார். மேலும் எஸ் ஐ ஏஜி என்ற பெயரில் திருச்சபை நடத்தி வந்த போதகர் ராஜா தனக்கு நீதி கேட்டு மனு எழுதியுள்ளார். இந்த மனு மீதான விசாரணை அதி தீவிரமாக செயல்படவும் பாதிக்கப்பட்ட போதகருக்கு நீதி கிடைக்கவும் பிரார்த்தனை.
வணக்கம். நாங்க கிறிஸ்தவ சபை தலைவர்களா வந்திருக்கிறோம். திருப்பூர் மாவட்டத்திலிருந்து எல்லாரும் ஒன்னா சேர்ந்து கலெக்டர் ஆபீஸுக்கு வந்திருக்கிறோம். பல சபைகள் பாதிக்கப்படுறதுனால கிறிஸ்தவ முன்னணி இயக்கத்திலிருந்து மாநில செயலாளராகிய நானும் மாநில தலைவர் சரவணன் அவர்களும் இங்க வந்திருக்கிறாங்க. எட்டு வருஷமா ராஜாங்கிற இவருடைய இடத்துல சொந்த இடத்துல ஆராதனை நடத்திட்டு இருக்காரு. ஆனா அங்க நடத்தக்கூடாது, நீங்க முறைப்படி வாங்கிட்டு தான், அதாவது அனுமதி மாவட்ட ஆட்சியர்கிட்ட அனுமதி வாங்கிட்டு தான் நடத்தணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நாங்க மாவட்ட ஆட்சியர்கிட்ட வாங்கி நடத்துறது தயார், எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த சட்டத்தை எங்களுக்கு மட்டும் ஏன் சொல்றீங்க? எல்லாத்துக்குமே சொல்ல வேண்டியதானே? எல்லாருமே ஊத்துக்குளி தாலுகாவுக்கு உட்பட்ட எல்லா இடத்துல இருக்கிற வழிபாடு தலங்கள் அத்தனைக்கும் நாம மாவட்ட ஆட்சியர் இடத்துல அனுமதி வாங்கி அதுக்கப்புறம் நடத்திட்டு போறோம். இதே போலதான் ஒவ்வொரு இடத்துலயும் நடந்துட்டு இருக்கு. இருபத்தோரு வருஷமா நடந்துட்டு இருக்கிற ஒரு சர்ச்சு அதே ஊத்துக்குளி காவல் எல்லைக்கு உட்பட்ட இடத்துல அதையும் வந்து ஆராதனை நடந்துட்டு இருக்கும் போதே, புனித வழிபாடு நடந்துட்டு இருக்கும் போதே அந்த வழிபாடு நடத்தக்கூடிய போதகரை வெளியில வர சொல்லி ஆராதனை அதோட நிறுத்தி இருக்காங்க. யார் வந்து ஆராதனை நடக்கிற இடத்துல ஆராதனையை தடுத்து நிறுத்தி, புனித வழிபாட்டை தடுத்து நிறுத்தி வான்னு கூப்பிட்டு விசாரிக்கிற அளவுக்கு என்ன கொலை குற்றமா பண்ணிட்டோம்? அப்படி ஒண்ணும் விசாரணை பண்ணக்கூடிய அளவுக்கு ஜனநாயகம் கெட்டு போயிடலையே. ஆகவே திருப்பூர் மாவட்டத்துல தொடர்ந்து கிறிஸ்தவர்களும் சபைகளும் பாதிக்கப்பட்டுக்கிட்டே இருக்கும். கட்டாயம் இதற்கு ஒரு தீர்வை உண்டாக்குனாதான் நிம்மதியா வாழ முடியும். இல்லைன்னா நாங்களும் வந்து எல்லா வழிபாடு தலங்களின் மேலையும் நாங்க ஒரு புகார் கொடுத்து இதெல்லாம் மாவட்ட ஆட்சியர்கிட்ட அனுமதி வாங்கிட்டு அதுக்கப்புறம் நீங்க பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நாங்களும் மனு கொடுக்க வேண்டிய அவசியம் ஏற்படும். இப்படி மதவாதிகளால உண்டாகக்கூடியதான இந்த நெருக்கம் உண்மையான பக்தி உள்ள எல்லாருக்கும் மிகப்பெரிய பாதிப்பு. கிறிஸ்தவர்கள் மட்டும் இல்ல, எந்த மதத்துல இருக்கிற பக்தி உள்ளவர்களுக்கும் பாதிப்பு உண்டாக்கும். இதை நாங்க உண்டாக்கல, அவங்களே அதை செய்யறாங்க. ஆகவே இதுக்கு தக்க நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி மாவட்ட ஆட்சியரிடத்திலையும் முதலமைச்சர் அவரிடத்திலையும் கேட்டுக்கிறோம். நன்றி.